Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் உளுந்தம் பருப்பும் தேங்காயும் வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு சுவையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். snacks கேட்குற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இது டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேங்க. நான் வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்திருக்கிறேன். இது 150 கிராம் அளவுக்கு உளுந்து. இது ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை கருப்பு உளுந்துலையும் செய்யலாங்க. கருப்பு உளுந்தில் செஞ்சாலும் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு தான் செய்ய முடியும். தோலோடு செஞ்சால் அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. அதனால் இன்றைக்கி வெள்ளை உருட்டு உளுந்தே எடுத்துக்கலாம். இது ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு 2-3 டைம் நல்லா தண்ணி விட்டு கழிஞ்சிட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நான் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். உளுந்து வந்து இந்த மாதிரி அழுத்தும் போது ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு. அது தண்ணி வடித்து எடுத்துகிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஒரு முக்கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி தேங்காயில் முக்கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற ஒரு கப் உளுத்தம் பருப்புக்கு இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ நான் எடுத்து கட் பண்ணி வச்சிருந்த தேங்காய் எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் விருப்பத்தை தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறையவோ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை பொடிச்சு எடுத்துக்கணும். கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடிச்சு எடுத்துட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம ஊற வச்சுருந்த உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாங்க. தண்ணி துளி கூட சேர்க்கக்கூடாதுங்க. வெறும் உளுத்தம் பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும். தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு ஊற வச்சிருந்த உளுத்தம் பருப்பு இது கூட சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். எந்த கப்பில் நான் உளுத்தம் பருப்பு எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து மிதமான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படின்னா 1.25 கப் அளவுக்கு இருந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி துளி கூட சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. அந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து வர தண்ணியும் உளுத்தம் பருப்புலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், நான் தண்ணி துளி கூட சேர்க்கலை. எந்த அளவுக்கு உங்களுக்கு அரைப்பட்டு வந்திருக்குன்னு கன்சிஸ்டன்சியும் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரகமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கீங்க. பாருங்க, கன்சிஸ்டன்சி உங்களுக்கு நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம bonda போட்டோம்னா கொஞ்சம் கல் மாதிரி கெட்டியாக இருக்கும். அதனால் ஒரு 4 விரல் வச்சு நம்ம கேக்குக்கு மாவு அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேட்டர் மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கணும். கைவிடாமல் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ளஃபியாக அப்படியே புசு புசுன்னு வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஒரே டைரக்ஷனில் அடிக்கணுங்க, மாற்றி மாற்றி அடிக்கக்கூடாது. ஒரே டைரக்ஷனில் அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் கை வச்சும் அடித்து எடுத்துக்கலாம். நான் விஸ்க் இருந்தால் விஸ்க் வச்சு கூட ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து எடுத்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் மிதமான சூடாக இருக்கும் போதே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கணும். உருண்டைகள் பார்த்தா ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. இந்த மர நெல்லிக்காய் சைஸ்க்கு போட்டோம்னா போதும். நல்லா வெந்து வரும்போது இன்னும் நல்லா பெருசாக வரும். ஃப்ளேம் லோலியாக இருக்கட்டுங்க. நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துருக்கறனால மேல் பகுதி சீக்கிரமாக செவந்து கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஈடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 உருண்டை அளவுக்கு போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடாக இருக்கும் போதே போட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த போண்டா போட்டதுக்கப்புறமே உடனே கிளறக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே இது மேலே எலும்பி வரும். வந்ததுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி 2 சைடும் மாற்றி மாற்றி பரட்டி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான உளுந்து இனிப்பு போண்டா ரெடி ஆயிரும். ulundhu bonda பிடிக்காத குழந்தை கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அப்படியே லைட்டாக பொன்னிறமாக வந்திருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சர்க்கரை சேர்த்துருக்கறனால மேல் பகுதி ரொம்ப சீக்கிரமாக கருகிடும், உள்ளே வேகாதுங்க. அதனால் நெருப்பு மட்டும் மிதமானமாக வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான சுவையான இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது ஈடு போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா போண்டாவையும் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மேல் பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுனும், உள் பகுதி அப்படியே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டிஸ் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.